வணக்கம். தமிழ் தேசிய அரசியல் பரப்பு மாத்திரமல்ல, பொதுவாக அரசியல் துறையில் பயணிப்பவர்களுக்கு இந்த பதிவு பெரிதும் உதவியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம், பூகோள கட்டளை மைய அரசியல் கற்கைகளில் ஈடுபடுபவர்கள் அந்த கற்கைகளினூடாக வெளிப்படுத்தப்படுகின்ற விடயங்களை அரசியல் துறைகள் சார்ந்து பணி செய்பவர்களுக்கு வெளிப்படுத்துதல் என்பது மிக அரிதான ஒரு விடயம். இருப்பினும் இந்த அரசியல் பதிவினூடாக அரசியல் சார்ந்த துறைகளில் பயணிப்பவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதற்காக வேண்டியும், குறிப்பாக பல பின்னடைவுகளை எதிர்கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசிய பரப்பில் அரசியல் செய்பவர்கள் இப்போது பேசப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதனையும் குறிப்பிட்டவனாக இந்த பதிவை நான் பதிவிட முனைகின்றேன். பொதுவாக அரசியல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக அரசியல் பணியில் மிக மோசமான முறையில் பாதிக்கப்பட்டவர்களாக, மீளெழ முடியாத ஒரு அரசியல் பின்னடைவை சந்தித்தவர்களாக இப்போது வரையும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தமிழர்களுக்கு எவ்வாறான ஒரு அரசியல் சதிவலைகள் பின்னப்படுகின்றது, அந்த அரு அந்த அரசியல் சதிவலைகள் எவ்வாறு தமிழர்கள் மத்தியில் அமுல்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பான விடயங்களை மிக ஆழமான முறையில் நாங்கள் அறிந்து தெளிந்து வைத்துக் கொள்ளுதல், அது மாத்திரமல்ல அடுத்த தலைமுறைக்கும் கடத்துதல் என்பது மிகவும் அவசியமான ஒரு பணியாகவே கருதப்படுகின்றது. பொதுவாக தமிழர்கள் மத்தியில் மேற்கொள்ளப்படுகின்ற அரசியல் திட்டமிடல்களை இரண்டு தளங்களில் நாங்கள் அந்த அரசியல் நகர்வுகளை அல்லது அரசியல் சார்ந்த செயற்பாடுகளை பொதுவாக வரையறுக்க முடியும். ஒன்று, வெளிப்படையாக செய்யப்படுகின்ற அரசியல் முன்னகர்வுகள். இரண்டாவது, உள்ளார்ந்த அரசியல் நகர்வுகள் என இரண்டு விதமான தளங்களில் அந்த அரசியல் முன்னகர்வுகளை நாங்கள் செய்து கொள்ள முடியும். இதில் வெளிப்படையாக செய்யப்படுகின்ற அரசியல் என்பது உள்ளார்ந்த அரசியல் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மக்கள் மத்தியில் செய்யப்படுகின்ற அரசியலாகவே அந்த வெளிப்படை அரசியல் காணப்படும். இது எல்லா தளங்களிலும் எல்லோராலும் அவதானிக்கக்கூடிய ஒரு பரப்பை கொண்டதாக இது காணப்படும். ஆனால் உள்ளக அரசியல் என்பது, தமிழர்களினுடைய அரசியல் கட்டுப்பாடு என்பது ஏற்கனவே பதிவிட்ட பதிவில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். இப்போது வரைக்கும் தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. எனவே தமிழர்கள் அல்லாத தரப்புத்தான் தமிழர்களினுடைய அரசியலை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு தங்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மக்கள் மத்தியில் ஒரு சாதாரண வெளிப்படை அரசியலை எங்கள் இனத்தவரை கொண்டே செய்து முடிக்கின்றனர் என்பதுதான் இந்த பதிவினுடைய சாராம்சமாக இருக்க போகின்றது. எது எவ்வாறாக இருப்பினும் நாங்கள் ஒரு விடயத்தை அவதானிக்க வேண்டும்.
எங்கள் மத்தியில் அமுல்படுத்தப்படுகின்ற அரசியலினுடைய ரகசிய அரசியல் கட்டமைப்புகளை கொண்டிருக்கின்ற மிக பிரதானமான ஒரு கட்டமைப்பு எது என்று சொன்னால் புலனாய்வுத் துறைகளினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற அரசியல் முன்னகர்வுகள். இந்த புலனாய்வுத் துறைகளினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற அரசியல் முன்னகர்வு என்பது இதில் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. காலனித்துவ ஆட்சி முறையிலிருந்து எல்லா நாடுகளுக்கும் சுதந்திரம் வழங்கப்படுகின்ற போது அந்த நாடுகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறைகளினால் அந்த அரசியல் கட்டமைக்கப்பட்டது. இது புலனாய்வுத்துறைகளினூடாக அந்த அரசியல் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த அரசியல் வெளிப்படையாக இல்லாது ரகசியமாக உள்ள முன்னகர்த்தப்படுகின்ற ஒரு அரசியலாக பார்க்கப்படுகின்றது. எனவே ஒரு நாட்டினுடைய அரசாங்கங்கள் அல்லது இந்த ஜனநாயக முறை என்பது என்பதை நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு நிலையான அரசாங்கமாக தொழிற்படுவது இந்த புலனாய்வுத்துறைகளினூடாக முன்னகர்த்தப்படுகின்ற அரசியலாகும். வெளிப்படையாக முன்னகர்த்தப்படுகின்ற அரசியல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றம் ஏற்படக்கூடியவாறு இருக்கும். அந்த வெளிப்படையான அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாக தொழிற்படுவது இந்த நிலையான அரசியல் கட்டமைப்பு கொண்ட புலனாய்வுத்துறைகளினுடைய அரசியல் தான் அதை அதை தீர்மானிக்கின்ற அரசியலாக காணப்படும். எனவே தற்போதைய சூழலில் தமிழர்களின் காணப்படுகின்ற தமிழர்களினுடைய அரசியல் கட்டுப்பாட்டை தங்களினுடைய அரசியல் கட்டுப்பாடாக வைத்துக் கொண்டிருப்பது இந்த புலனாய்வுத்துறை சார்ந்த நிலையான அரசியல் கட்டமைப்பை கொண்ட கட்டமைப்புகள் தான் அந்த அரசியலை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு தமிழர்களை தங்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தி தமிழர்கள் ஒரு அரசியல் ரீதியாகவோ அல்லது ஒரு ஆட்சி அதிகாரம் ரீதியாகவோ பலமான சக்தியாக உருவெடுக்க விடாமல் பார்த்து கொண்டிருப்பது தெளிவு. ஆகவே இந்த அரசியலினுடைய கட்டமைப்புகள் எல்லாம் எங்கு இருந்து தீர்மானிக்கப்படுகின்றது என்று சொன்னால், காலனித்துவ ஆட்சி முறையில் பிரித்தானியர்களால் ஒவ்வொரு நாடுகளுக்கும் சுதந்திரம் வழங்கப்பட்ட போதும் உள்ளாக ஒரு கட்டுப்பாட்டை, அரசியல் கட்டுப்பாட்டை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களுடைய புலனாய்வு கட்டமைப்பினூடாக, ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வு கட்டமைப்பினூடாக உள்ளக புலனாய்வு கட்டமைப்புகளுக்கு தெரியாதவாறு இந்த அரசியல் கட்டுப்பாடு மேற்கொள்ளப்படும். ஏனென்று சொன்னால் அதுதான் உலகளாவிய ரீதியில் ஜனநாயக கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு நிலையான தளமாக தொழிற்படுவது என்ற காரணத்தினால் இது இதனுடைய கட்டுப்பாடு பொதுவாக மேற்குலகம் மற்றும் பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் காணப்படும். ஏனென்று சொன்னால் இவர்கள்தான் நிலையான அரசியல் நகர்வுகளை திட்டமிடுகின்ற சக்தியாகவும் வெளிப்படை அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாகவும் தொழிற்படுவதனால் இந்த புலனாய்வுத்துறைகளினூடாக நகர்த்தப்படுகின்ற அரசியல் முன்னகர்வு என்பது தான் நிலையான ஒரு அரசியல் நகர்வாக பார்க்கப்படுகின்றது. எனவே தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இன்று வரையிலும் இந்த உள்ளக அரசியல் தெளிவு என்பது போதாமல் இருக்கின்றது. வெளிப்படையாக தங்களுக்குள் அடிப அடிபட்டு கொண்டு பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டு தங்களை தாங்களே பலவீனப்படுத்தி கொண்டு அரசியலில் ஈடுபடுகின்ற தரப்பாகவே இன்று வரையிலும் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த உள்ளக ரீதியாக கட்டமைக்கப்படுகின்ற அரசியல் முன்னகர்வுகளும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். காலம் காலமாக தமிழர்களை வைத்துக்கொண்டே தமிழர்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தி தங்களுடைய அரசியல் லாபங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற தரப்பாக இந்த தரப்பு காணப்படுகின்றது. இந்த ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறைகளினால் முன்னகர்த்தப்படுகின்ற அரசியல் மூலம் எந்த விதமான தமிழ எந்த விதமான சிறு நன்மைகளை கூட தமிழர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக தமிழர்களை பிரித்தாண்டு தங்களுடைய லாபங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஒரு அரசியலையே இந்த புலனாய்வுத்துறைகளினூடாக அந்த அரசியல் திட்டமிட்டு முன்னகர்த்தப்படுகின்றது. எனவே தமிழர்கள் குறிப்பாக நாங்கள் ஒரு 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 விடயத்தில் தெளிவாக அவதானித்தோம் என்று சொன்னால், இவர்களுக்கு நிலையான ஒரு அரசியல் கொள்கை இருக்கும். காலத்தால் பிற்பட்டது அன்றி காலத்தால் முற்பட்டதாக யார் தமிழர்கள் யார் தமிழர்கள் அல்லாதவர்கள் என்கின்ற ஒரு தெளிவான பார்வை இந்த அரசியல் தரப்புக்கு காணப்படும். வெளிப்படை அரசியல் செய்பவர்களுக்கு அல்ல, இந்த உள்ளக நிலையான அரசியல் க கட்டமைப்புகளை கொண்டவர்களுக்கு காணப்படும். பொதுவாக நீங்கள் பார்ப்போம் பா பார்த்தீர்களானால் இலங்கையை பொறுத்தவரைக்கில் இலங்கையில் பூர்வீகமாக காணப்படுபவர்கள், அது பிற்பட்ட காலத்தில் சிங்கள மொழியை பேசிக்கொண்டாலும் அவர்களும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களிலிருந்து உள்வாங்கப்பட்டவர்களாகவே அவர்களால் கணிக்கப்படுகின்றார்கள். எனவே தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பிளவுகளை ஏற்படுத்தி அவர்களை மோத விடுவதன் மூலம் எந்த விதமான இழப்பு ஏற்பட்டாலும் அதனால் வெற்றி கொள்ளப் போவது இந்த நிலையான அரசியல் கட்டமைப்பை கொண்ட ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறையினுடைய அரசியல் தான் வெற்றியடையப் போகின்றது. பிற்பட்ட காலங்களில் பாருங்கள், தமிழர்களுக்குள் இருந்த தமிழர்களே தங்களுக்குள் பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டு தங்களுக்குள் தாங்கள் அடிபட்டு கொண்டு பிரிவினைகளை ஏற்படுத்தி கொண்டு தங்களை தாங்களே பலவீனப்படுத்துகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் காரணமாக இருந்தது இவ்வாறான அரசியல் திட்டமிடல்களை செய்கின்ற நிலையான அரசியல் கட்டமைப்புகளை கொண்ட கொண்ட இந்த ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறைகளுடைய அரசியல் தான் இதற்குரிய காரணமாக அமைகின்றது. பிற்பட்ட காலத்தில் இன்று வரையிலும் தமிழர்கள் மதங்களாக சாதிகளாக பிரிந்து பல்வேறு மோதல்களினால் மேலும் பிளவடைந்து செல்வதற்கு அந்த அரசியலை வழிநடத்தி கொண்டிருப்பது இந்த நிலையான அரசியல் கட்டமைப்பை கொண்ட புலனாய்வுத்துறையினுடைய அரசியல் தான். எனவே தமிழ் மக்கள் ஒரு சீரான தளத்தில் அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு வரலாற்று ரீதியாக இவ்வாறான தங்களை மேலிருந்து இயக்குபவர்கள் தொடர்பாக ஒரு தெளிவான பார்வை கொண்டவர்களாகவும் ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட இந்த புலனாய்வுத்துறையினுடைய அரசியலை நன்கு அறிந்தவர்களாகவும் தெளிவான தூரநோக்கு சிந்தனையுடன் அரசியல் செய்பவர்களாகவும் காணப்படுகின்ற போதுதான் தமிழர்கள் அரசியல் ரீதியாக தங்களை வலிமை கொண்ட ஒரு சமூகமாக மாற்றி ஒரு தேசிய இனத்தினுடைய அரசியலை ஒரு அறிவார்ந்த தளத்தில் மேல் நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு பக்குவமான அரசியல் புரிதல் கொண்ட இனமாக மாற்றமடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகப்பாடும் இருக்க முடியாது. எனவே ஒரு தேசிய இனத்தினுடைய அரசியலை முன்னெடுப்பவர்கள் வரலாற்று ரீதியாக தங்களுடைய பூர்வீக அரசியல் சார்ந்த சித்தாந்தத்தில் அந்த தளத்திலிருந்து திட்டமிடல்களை மேற்கொண்டு ஒரு தெளிவான அரசியலை முன்னெடுக்கின்ற போதுதான் நாங்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலையும் பூகோள அரசியலுக்கு ஏற்றாற்போல் சவால்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் பக்குவம் கொண்ட வலிமை கொண்ட ஒரு அரசியல் தளமாகவும் அரசியல் களமாகவும் மாற்றி எங்களுடைய தேசிய இனத்தினுடைய அரசியலை முன்னெடுக்க முடியும். எனவே இந்த ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறையினுடைய அரசியல் என்பது உள்ளார்ந்தமாக நகர்த்தப்படுகின்ற அரசியல் என்பதனால் கீழ்மட்டத்தில் வேலை செய்கின்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு இவ்வாறான அரசியல் நகர்வுகள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே தங்களுடைய கையை வைத்துக்கொண்டே தங்களின் கண்களை குத்துவது போன்ற ஒரு அரசியலைத்தான் தமிழர்கள் மத்தியில் இந்த ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறையினால் கட்டமைக்கப்படும். எனவே இவ்வாறான இந்த அரசியல் நகர்வு தொடர்பாகவும் ஒரு கூடுதல் கவனம் கொண்டவர்களாக அல்லது கூடுதல் அறிவு கொண்டவர்களாக தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியல் தளத்தில் இருப்பவர்கள் பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாக நான் இட விரும்புகின்றேன். நன்றி.